இங்கே வந்து chicken burger, chicken sandwich, rolls பண்ணிட்டு இருக்கோம், கிறிஸ்பி சிக்கன் பண்ணிட்டு இருக்கோம், மாக்டைல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலி நான் சிங்கிள் மெயின்டைன் பண்ணுறேன் நான். ஸோ எனக்கு ஒன் பாயிண்ட் டூ எனக்கு எல்லாமே வெரி நைஸ் குட் சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஏன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது எங்களுக்கு. ப்ளஸ் டேஸ்ட்டும் எங்களுக்கு ரொம்ப டேங்கியாக இருக்குது. ஸோ வந்து இங்கே காலேஜ் ஹாஸ்டல்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால வந்து கப்புள்ஸ் அண்ட் பேச்சுலர்ஸ் நிறையா வருவாங்க. எனக்கு ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கஸ்டமர்ஸ் வந்துடுவாங்க. எனக்கு எல்லாமே ரெகுலர் கஸ்டமர்ஸ் தான்
சார். ஒரு நாளைக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார். நாங்கள் ஒரு six five to seven thousand கிட்டத்தட்ட yeah daily seven thousand.
டெய்லி ஏர்ன் பண்ணுறீங்களா?
So நான் இங்கே வந்து விசிட் பண்ணேன். விசிட் பண்ண உடனே எனக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, த்ரீ டேஸ் ட்ரைனிங் கொடுத்தாங்க. இல்லை எனக்குன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. பட் இவங்க வந்து எனக்கு இந்த வெஹிக்கிள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரையர் கொடுத்தாங்க. எனக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் கிட்டத்தட்ட நிற்கும். வெஜிடபிள் கட்டர், சம் திங்ஸ், அவங்க கிச்சன் ஐட்டம் எல்லாமே கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஒரு
Hello viewers, welcome to your favourite channel Aslam's Business Knowledge. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா சென்னை கூடுவாஞ்சேரியில தைலாபுரத்துக்கு வந்திருக்கோம். இங்க எதுக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒன்றரை வீல் சிக்கன்ங்கிற ஒரு பிராண்ட் பாத்தீங்கன்னா பிரான்ச்சைசி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஜஸ்ட் ஒரு வண்டியில தான் இவங்க குக் பண்றாங்க. இப்ப K F C ஸ்டைல்ல இருக்கக்கூடிய சிக்கன்ஸ் இதெல்லாமே ஒரு பிரான்ச்சைசியா கொடுத்துட்டு இருக்காங்க. கிடைக்கக்கூடிய ஸ்நாக்ஸோட பிரைஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க கொடுக்கக்கூடிய பிரான்ச்சைசி பாத்தீங்கன்னா ரொம்பவும் சீப் அண்ட் பெஸ்டா இருக்கு. Just one lakh and one and half லேக்குள்ளேயே நீங்க இந்த பிசினஸ் எடுத்து தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க இப்ப இதை எடுத்து பண்ணும்போது பாத்தீங்கன்னா பெர் டே நீங்க ஒரு த்ரீ டு ஃபோர் தௌசண்ட் வரையும் ஏர்ன் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்கள யாராவது இந்த பிசினஸ் எடுத்து பண்ணணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Let's go to the topic. Okay brother, இந்த கான்செப்ட் உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
சார், இந்த ஐடியா எங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, நம்ம டீம் வந்து ஆல் ஓவர் இந்தியா ட்ராவல் பண்ணும்போது நார்த்தாக இருக்கட்டும் சவுத்தாக இருக்கட்டும் எல்லா ஏரியாவிலுமே இந்த Street food பிஸ்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம பிஸ்னஸ் சைடில் அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. சவுத் சைடில் வந்து பார்த்தீங்கனாலும் சரி, நார்த் சைடில் பார்த்தாலும் இது மிகப்பெரிய ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கு. இதில் நம்ம இது மிகப்பெரிய விஷயம் பண்ணுது. இதில் என்ன நம்ம பண்ணலாம் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது இதோட ஃபுட் மெனூஸை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோம். ஃபுட் மெனூஸை பார்க்கும்போது உங்களுக்கு சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சிக்ஸ்டி ஃபைவ்ஸு, இல்லைன்னா சாட் மசாலா, பானிபூரி, அந்த மாதிரி சாட் ஐட்டம்ஸு. நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா சாட் ஐட்டம்ஸ் அவங்களும் இதே மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ்ஸ் இந்த மாதிரி தான் இது பண்ணாங்க. இந்த கான்டில கான்டினென்டல் ஐட்டமோ கெஃபே ஐட்டமோ நாங்கள் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஐடியா கிடச்சி அது வந்து நம்ம இது பண்ணது தான் இந்த ஒன்றரை கான்செப்ட்.
ஓகே, எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஏன் இந்த கான்செப்டை சூஸ் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறீங்க? இதோட பெனிஃபிட்ஸ் என்னவா இருக்கும்?
ஆ ஓகே சார், இந்த ஒன்றரை எதுக்காக எடுத்து பண்ணணும்னு கேட்குறீங்க. இது வந்து ஒரு Street food business. இந்த Street food பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துடும். இது இப்போ நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு ஷாப் ஒரு ஃபுட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஒரு பத்துக்கு பத்து ரூமாவது தேவைப்படும். இந்த பத்துக்கு பத்து ரூம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஒன் லேக் அட்வான்ஸாவது மினிமம் கேட்பாங்க. அதில் நீங்கள் எப்படியா இருந்தாலும் ஒரு டெக்கரேஷன் மினிமம் டெக்கரேஷன் பண்ண போயிட்டாலும் இல்லை ஒரு டேபிள் சேர்ஸ் இது எல்லாமே நீங்கள் பண்ண போயிட்டீங்கன்னா அது ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? அதை தாண்டி நீங்கள் மற்ற ஃப்ரான்ச்சைசிக்கு நீங்கள் கொடுக்குற ஃபீஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அமௌண்ட் வந்துடும். ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் இல்லை ஒரு மினிமம் ஃபைவ் லேக்ஸாவது வந்துடும். அந்த ஒரு இதை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணணுங்கிறதுக்காக கொண்டு வந்தது வந்து. அண்ட் then நீங்கள் இந்த பிஸ்னஸ் எங்கேயாவது நீங்கள் வச்சுட்டு ரன் பண்ண முடியலை அப்படின்னா பக்கத்தில் காலேஜ் இருக்குது, நான் அங்கே மூவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் மூவ் பண்ணிக்கலாம். தேட்டர் இருக்குது, பீச் இருக்குது, இல்லை ஒரு கிரவுண்டில் விளாண்டுட்டு இருக்காங்க, அந்த கிரவுண்ட் எனக்கு பக்கம், அங்கே நிறைய க்ரௌடு வரும். இல்லை திடீர்னு இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு சந்தை போடுறாங்க, அந்த சந்தைக்கு நான் அன்னைக்கு மட்டும் கொண்டு போய் வச்சு பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் இந்த விஷயத்த பண்ணிக்கலாம்.
ஓகே, இது பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது என்னமோ Street food ஃபுட் பிசினஸ் தான் சொல்றீங்க. இதே கான்செப்ட்ல நம்ம ஷாப்ல வச்சு ரன் பண்ண முடியுமா? அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா அது?
இதை வந்துட்டு நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு சொல்கிறோம். இதை நீங்கள் நான் கடையில் வச்சு பண்ண முடியுமான்னு கேட்கறது கரெக்டான கொஷின். இதை நீங்கள் கடையில் வச்சு பண்ணாலும் ஒரு சின்ன ஒரு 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 பத்துக்கு பத்து ரூமை எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் எந்த ஒரு இன்டீரியரும் பண்ண தேவையில்லை. ஏன்னா உங்களோட கம்ப்ளீட் குக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த செட்டப்புள்ளேயே வந்துடும். நீங்கள் ஜஸ்ட் டைனிங் மட்டும்தான் உள்ளே கொடுக்க போகிறீங்க. ஒரு நாலு டே நாலு டேபிளோ இல்லை ஒரு ரெண்டு டேபிளோ அதுக்குரிய சேரோ வாங்கி போட்டுட்டு நீங்கள் கண்டிப்பாக ரன் பண்ணலாம். உங்களுக்கு அந்த விஷயத்தை மூவ் பண்ணுறதுக்கும் வேற இடத்துக்கு நீங்கள் மூவ் பண்ணணும்னாலும் ஈஸியாக மூவ் பண்ணிடலாம். உங்களுக்கு எங்கேயுமே இது ஒரு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு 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 மொபைல் ஃபோனை நீங்கள் எப்படி கேரி பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம்.
இப்ப நீங்க இது வந்து நீங்க Street food தான் வண்டியில தான் வச்சு சேல்ஸ் பண்றீங்க. இதுக்கு கூட சர்டிபிகேட் ஏதாவது எடுக்கிற மாதிரி இருக்குமா?
ஆமாம் சார், கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி இருக்குது. நம்ம கவர்மெண்ட் கொடுக்குற ஃபுட் சர்டிஃபிகேட் மட்டும்தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. வேற எந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் எடுக்க தேவையில்ல. எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட், ஃபுட் சர்டிஃபிகேட் மட்டும்தான் எடுக்கணும். வேற எந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் எடுக்க தேவையில்லை.
இப்போ உங்களோட பிரான்ச்சைசிக்கு பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ லேக் நீங்க வந்து கோர் பண்ணியிருக்கீங்க. இதுல ஏதாவது கஸ்டமைசேஷன் இருக்கா? அதாவது டிபெண்ட் இப்ப எடுக்கிறவங்க பிரான்ச்சைசி எடுக்கிறவங்க ஏதாவது வேற மாதிரி டிஸ்கவுண்ட்டோ அல்லது வேற மாதிரி ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா இது எதுவும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார் நாங்கள் வந்து ஒன் பாயிண்ட் டூ லேக்ஸ் அப்படிங்கிற ஒரு மாடல் வச்சுருக்கோம். ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல ஒரு மாடல் ஒரு ஒரு மாடல் இருக்குது. இந்த ரெண்டு மாடல் வந்து நம்ம கிட்ட இதில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அப்படிங்கிறது வந்து ஃப்ரைட் சிக்கன். இதோட மெனு பார்த்தீங்கன்னா fried chicken, sandwich, burger, chicken tikka. இதுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளீட் செட்டப்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும், வித் லைட்டோட கிடைச்சிரும். இது இல்லாமல் எக்யூப்மெண்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்விச்சுக்குரிய சாண்ட்விச் மேக்கரும் ஃப்ரையர் ரெண்டு ஃப்ரையர் கேஸில் உங்களுக்கு வந்து இதை கொடுத்துருவோம். இது சிங்கிள் கனெக்ஷனில் உங்களுக்கு ஒரு கேஸ் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுப்போம்.
ஓகே ப்ரோ, இப்போ உங்கள்ட்ட எத்தனை வெரைட்டிஸ் மெனு இருக்கு? அந்த மெனுல எதுவும் கஸ்டமைஸ் பண்ண முடியுமா? இப்ப சப்போஸ் யாராவது அவங்க ரன் பண்றாங்க இல்லையா, அந்த உங்கள்ட்ட பிரான்சைசி எடுத்தவங்க நினைச்சாங்க ஏதாவது ஆட் பண்ணணும் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க போது அவங்களால பண்ண முடியுமா? இல்ல ஏதாவது ரூல்ஸ் வச்சிருக்கீங்களா பண்ணக்கூடாது, இது நீங்க கொடுக்கறது மட்டும் தான் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு ரூல்ஸ் இருக்கு?
ஒன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது கஸ்டமைஸ்டு மெனு கேட்குறவங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறத நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த கஸ்டமைஸ்டு மெனுவில் வந்து ஐட்டம்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு ஐட்டம்ஸ்க்கு மேலே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எப்படின்னா இப்போ இதுவே நான் இந்த fried chicken sandwich burger tikka இது கூட நான் ஒரு எக் ரோல் வந்துட்டு நான் இது பண்ணிக்கிறேன், எக்ஸ்டிக்கா ரோல் நான் ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். எனக்கு எக்ஸ்டிக் ரோல் வேணாம், எனக்கு பீஸா நான் ஆட் பண்ணிக்கிறேன், ஓகே, நாங்கள் வந்து அதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் கேஸில் பீஸா ஓவன் பண்ணி கொடுப்போம். சூப்பு, சாட் ஐட்டம்ஸ் எது வேணாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணலாம். நம்மளோட கஸ்டமைஸில் வந்து மெனு மெனு கூட சேர்ந்து நம்மளோட வண்டியோட அப்கிரேஷனும் இருக்குது. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஷ் ட்ரா வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு சுற்றி வந்து ரேக் வந்துடும். இந்த வண்டியை வந்து நீங்கள் டெய்லி வீட்டுக்கு தள்ளிட்டே போகணுங்கிற கம்பல்சரி இருக்காது. இதுக்குள்ளேயே எல்லாத்தையும் நீங்கள் வச்சுட்டு நாலு உங்களுக்கு நாலு சைடும் டோர் வந்துடும். அந்த டோரை க்ளோஸ் பண்ணி நீங்கள் லாக் பண்ணி வச்சுட்டு அதே இடத்துல விட்டுட்டும் போகலாம், இல்லை நீங்கள் வண்டியை தள்ளிட்டும் போகலாம். உங்களுக்கு ஈஸி கன்வேவாக இருக்கும்.
ஓகே, இப்போ எங்களோட சேனல் பார்த்துட்டு வரக்கூடிய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நீங்க ஏதாவது ஸ்பெஷல் ஆஃபர் ஏதாவது வச்சிருக்கீங்களா உங்க சைட்ல இருந்து?
கண்டிப்பாக சார், நாங்கள் ஆஃபர் வந்து வச்சுருக்கோம். அதாவது உமன் என்டர்பிரனர்ஸ்க்கு, அதாவது ஒரு உமன் வந்துட்டு நான் சுயமாக தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னு முன் வருபவர்களுக்கும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் பார்ட் டைமாக பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நாங்கள் ஆஃபர் வச்சுருக்கோம். இந்த ஒன் பாயிண்ட் டூ அப்படிங்கிற இந்த மாடலை நாங்கள் வெறும் நைன்டி நைன் தௌசண்ட்க்கு அவங்களுக்கு ஆஃபரில் கொடுப்போம்.
ஓகே, இப்போ இந்த பிசினஸ் எடுத்து பண்ணும்போது இதோட மார்ஜின் என்ன மாதிரி இருக்கும்? அவங்க ஒரு பெர் மந்த் அல்லது பெர் ஆனம் எவ்வளவு அவங்க ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
சார் இது வந்துட்டு நான் வந்து டெய்லி ஏர்னிங்ஸோட இதுலேயே உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒன் பாயிண்ட் டூஓ ஒன் பாயிண்ட் ஃபைவோ எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு நாளைக்கு five thousand to seven thousand கண்டிப்பாக சேல்ஸ் ஆகிடும். இந்த ஃபைவ் டு செவன் தௌசண்டில் அவங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்ஜின் கண்டிப்பாக கிடைச்சிடும், கிடை கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் இவங்களுக்கு சேல் ஆகுது அப்படின்னா இவங்களுக்கு ஒரு சிக்கன் ஐட்டமோ வெஜிடபிள்ஸோ இது எல்லாமே ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்குள்ளே அந்த ஐட்டத்தை இவங்க பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிருவாங்க. மினிமம் டூ தௌசண்ட்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிருவாங்க. இது இல்லாமல் அவங்களுக்கு கேஸு இல்லை ஒரு ஆள் போட்டு பண்ணாங்கன்னா ஒரு ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா சம்பளம். ஏன்னா இது ஈவினிங் ரன் பண்ணிக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு, சரிங்களா? அப்படி நம்ம பண்ணும்போது ஐநூறுரூவா ஒரு ஆளுக்கு சம்பளம். இது எல்லாமே அவங்களுக்கு போக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் செலவாகும். இது இல்லாமல் அவங்களுக்கு மீதி இருக்கிற ரெண்டாயிரத்தி ஐநூறு அவங்களோட ப்ராஃபிட்.
ஓகே, எத்தனை வருஷமா நீங்க இந்த பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க? அப்புறம் எத்தனை அவுட்லெட்ஸ் இது வரையும் கொடுத்துருக்கீங்க? பிரான்ச்சைசி எத்தனை எத்தனை பிரான்ச்சைசி கொடுத்துருக்கீங்க? எத்தனை அவுட்லெட்ஸ் ஓபன் பண்ணிருக்கீங்க? அது இல்லாம நீங்க ஏதாவது ஓன் அவுட்லெட் எதுவும் ரன் பண்றீங்களா?
சார் நாங்கள் இதை இப்போது ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்தியா ஃபுல்லாக நாங்கள் எங்களோட ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறதா நாங்கள் பிளான். இதுதான் எங்களோட இது. இதில் வந்து நாங்கள் ஆந்திராவில் ஒரு கடையும் தமிழ்நாட்டில் ரெண்டு கடையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். சரிங்களா? தமிழ்நாட்டில் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் பொத்தேரி கூடுவாஞ்சேரி பக்கத்தில் எஸ்ஆர்எம் காலேஜ் பக்கத்தில் இருக்க இந்த ஒரு அவுட்லெட். இது இல்லாமல் விஜயவாடாவில் ஒரு அவுட்லெட்.
ஓகே சார், இப்போ வந்து இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்றாங்க, எவ்ரி மந்த் அவங்க ஏர்ன் பண்றாங்க. அதுல ஏதாவது அவங்க ஏர்ன் பண்றதுல ஏதாவது ராயல்ட்டி எவ்ரி மந்த் இவ்வளோ பர்சன்ட் நீங்க அவங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்ல அந்த மாதிரி?
இல்லை சார், நாங்கள் இதை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறோம். அதே மாதிரி இது உங்களுக்கு ஒரு ஓன் ஷாப்பாக கொடுக்குறோம். எங்களோட பிராண்டை உங்களுக்கு செல் பண்ணியிருக்கோம். அந்த பிராண்டுக்குரிய செல்லிங் காஸ்ட், எக்யூப்மெண்ட்ஸ் காஸ்ட்டுக்காக தான் அந்த ப்ரைஸஸ். மற்றபடி இதில் எங்களுக்கு மந்த்லி நீங்கள் ராயல்ட்டியோ இல்லை சேல்ஸில் பர்சன்டேஜோ எதுவும் நீங்கள் பே பண்ண தேவையில்லை
ஓகே, இப்போ ராயல்ட்டி எதுவுமே நீங்க வாங்குறது இல்ல. அப்படி இருக்கும்போது ஆஹ் அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கும்? அவங்க ஏதாவது பெர் மந்த் உங்கள்கிட்ட எதுவும் வாங்குற மாதிரி ஏதாவது டார்கெட் எதுவும் வச்சிருக்கீங்க?
சார். அவங்க ரெண்டு விஷயம்தான் ஃப்ரான்ச்சைசி எடுத்ததுக்கு அப்புறம் வாங்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்க்ரீடியன்ட்ஸ். இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் சிக்கனுக்குரிய மசாலாஸ், பர்கருக்குரிய மயோ, கெச்சப், இந்த மாதிரி ஐட்டம் வாங்குற மாதிரி இருக்கும். இன்னொரு ஐட்டம் அவங்க வாங்குறது வந்து லோக்கலில் உள்ள பர்கரு, வெஜிடபிள்ஸு, சாண்ட்விச்சுக்குரிய ப்ரெட்டு, பர்கருக்குரிய பன்னு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் அவங்க அவங்க லோக்கல் ஏரியாவில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி.
ஓகே பிரதர், இப்போ யாருக்கெல்லாம் இந்த பிசினஸ் செட் ஆகும்? இப்போ வந்து ஒருத்தவங்க ஃப்ரெஷர் யாராவது வராங்க, இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரியே அவங்க அனுபவம் இல்லை, புதுசா வராங்கும் போது அவங்க எடுத்து பண்ண முடியுமா? அப்படி அவங்களுக்கு எதுவும் தெரியாத பட்சத்துல, குக் பண்ண தெரியாதுங்கிற பட்சத்துல அவங்களுக்கு ஏதாவது ட்ரைனிங் எதுவும் நீங்க ப்ரொவைட் பண்றீங்க?
கண்டிப்பாக ட்ரைனிங் கொடுப்போம் சார். எப்படின்னா இது வந்துட்டு நீங்கள் கேட்ட கொஷின் கரெக்டு தான். இது ஒரு கான்டினென்டல் டிஷ்ஷு. நார்மல் டிஷ்ஷு பண்ணுறதுக்கே வந்து அவங்களுக்கு அனுபவம் தேவை, அனுபவம் இருந்தால் பண்ண முடியுன்ற ஒரு மைண்ட் தாட் எல்லா மக்களுக்கும் இருக்கும். ஆனால் இதுக்கு எந்த அனுபவமும் அவங்களுக்கு முன் அனுபவம் எதுவும் தேவையில்லை. நாங்கள் ஒரு த்ரீ டேஸ் ட்ரைனிங் கொடுப்போம். ரெண்டு டைப் ஆஃப் ட்ரைனிங் நாங்கள் இது பண்ணுவோம். ஒன்று, அவங்க எங்களோட எக்ஸிஸ்டிங் கடைக்கு வந்து இப்போது எங்களோட எந்த ஷாப்புக்கு வந்தாலும் ட்ரைனிங்க்கு அவங்க த்ரீ டேஸ் வந்து ட்ரைனிங் கற்றுக் கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எங்களோட இடத்துக்கு வந்து தான் அவங்க பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா எங்கள் செஃப் டீம் கண்டிப்பாக அவங்க இடத்துல போயிட்டு மூணு நாள் இருந்து பண்ணி கொடுப்பாங்க. ஒரே நாளில் கற்றுக்க முடியும். இது கற்றுக்கிறது அவ்வளோ பெரிய டாஸ்க்காக இருக்காது. ஏன் ஒன் பாயிண்ட் டூ கொடுத்து எடுத்திருக்காங்க. இவங்க டூ மந்த்தில் இதோட ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்துட முடியும். இந்த டூ மந்த்துக்கு அப்புறம் இல்லை சார் நான் இன்னும் ரெண்டு மூணு பேர்த்த வச்சு பண்ணிக்கிறேன், வேற இடத்துல நான் பண்ணணும், அங்கே நான் பண்ணுறதுக்கு எனக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போம்.
ஓகே, இப்போ வந்து பல பேர் இந்த வீடியோஸை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ யாராவது இந்த பிசினஸ் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு அவங்க என்ன பண்ணணும்?
அவங்க ஒன்றும் பண்ண தேவையில்லை சார். எங்களோட டெலிகாலிங் நம்பருக்கு கால் பண்ணி அவங்க கிட்ட பேசினாவே போதும். அவங்க எல்லாத்துக்கும் உங்களை கைட் பண்ணி கடைசியாக நீங்கள் இந்த வண்டியை எடுத்துகிட்டு போகிற வரையும் உங்களுக்கு ஃபுல்லாக கைட் பண்ணுவாங்க. வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸில் உங்களுக்கு வண்டி ரெடி ஆகும்.
Okay bro, nice to meet you, really wonderful. Okay, இந்த வீடியோ எல்லாமே ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ இவங்க எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. உங்களை யாருக்காவது இந்த FRANCHISE எடுத்து ரன் பண்ணணும்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோஸ்லையும் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. நீங்க கால் பண்ணி நீங்க தாராளமா இவங்க கிட்ட FRANCHISE எடுத்து ரன் பண்ணலாம். All the best. So மீண்டும் இது போன்ற ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.